Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க நலமாவே இருக்கோம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் இன்றைய தினம் யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடுறீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது wish you many more happy returns of the day friends, happy birthday. மேலும் மனசார கூட யாருக்குமே துன்பம் நினைக்காதீங்க. அப்படி நீங்க துன்பம் நினைக்காத நல்லவராக இருந்து நீங்க உழைப்பை மட்டுமே நம்பி வாழக்கூடியவராக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருளானது கண்டிப்பாக கிடைத்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதிமூன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்கள் செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய தினம் ஒரு கரி நாளுங்க. மேலும் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மையை தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் பதினாறாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு நான்காம் இடத்தில் நாலு கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் காலை பத்து மணி பதினோரு நிமிடம் வரை ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். பத்து மணி பதினோரு நிமிடத்திற்கு பிறகு ஏழாம் இடத்திற்கு வந்து ராகுவுடன் சந்திர பகவான் இணைந்து கொள்கிறார். இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக நல்ல நன்மையை, இல்வாழ்க்கை மகிழ்ச்சியை உங்களுக்கு வாரித்தர காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். தொழிலும் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. தொழிலில் அன்னைக்கு உங்களுக்கு தடைப்பட்ட சில ஒப்பந்தங்கள் வந்து இன்னைக்கு தானாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அதனால நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது தாயாரின் உடல் ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக முன்னேற்றம் அடையும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் புதிதாக வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். அது உங்களுக்கு மனதிற்கு பிடித்த மாதிரி புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளையும் இப்பொழுது சிறப்பாக கை கொடுங்க. குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து நீங்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இல்வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்க குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து கலந்துக்கிட்டு மன மகிழ்ச்சி இன்னும் அதிகரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த தினம் உங்கள் அலுவலக பணிகளும் மிக மிக சிறப்பான வாய்ப்புகள் இருக்குங்க. உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக காண முடியும். சில வீட்டு உபயோகப் பொருட்களை நீங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. புதுசா வருமானம் வரக்கூடிய வழியையும் நீங்கள் கண்டறியக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால பொருளாதாரம் நல்ல வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க உங்களுடைய தோற்றத்தை மிக மிக அழகாக மாத்திக்குவீங்க. நீங்க மற்றவர்களை உங்களது தோற்றத்தின் மூலமாக கவரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும். இன்றைய தினம் நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படும். உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான உங்களது காதல் வாழ்க்கையில ஏதாவது வாக்குவாதங்கள் நீங்கள் செய்ய வேண்டாம். அந்த மாதிரி சர்ச்சையான சில விஷயங்களை வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாகவே இருக்குங்க.
நீங்கள் கூட்டு வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களது கூட்டு வியாபாரத்துல உங்களுடைய பங்குதாரர்கிட்ட, பார்ட்னர்கிட்ட இன்னைக்கு நீங்க அவருடைய மனநிலை என்னங்கிறதை நீங்க தெரிஞ்சுக்காம கோபப்படக்கூடாதுங்க. கோபத்தை தவிர்த்து விட்டு நிதானமாக அமர்ந்து பேசுவது உங்களது பங்குதாரருடன் சண்டை சச்சரவுகளை நீக்குவதற்கு உதவிகரமா இருக்குங்க. பலமுறை நீங்கள் உங்களது பங்குதாரர் மூலமாக கோபப்படுறதுனால அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. வார்த்தைகளை நீங்கள் புரிந்துகிட்டு இன்றைய தினம் மன மனம் விட்டு பேசுறது நல்ல பலன்களை கண்டிப்பாக தருங்க. இன்றைய தினம் மன மகிழ்வான பொழுதுபோக்குகளுக்கு உகந்த நாளுங்க. இன்றைய தினம் நீங்கள் வேலையில் ரொம்ப பிஸியாகவே இருப்பீங்க. ஆனா உங்களுடைய டீலிங் எல்லாமே இன்னைக்கு நீங்க கவனமா செய்யக்கூடிய ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிஸியான வேலையில நீங்க நல்ல லாபத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனம் இன்றைய தினம் தேவைங்க. இன்றைய தினம் நீங்கள் தனியா இருக்கிறதுல அதிகமான இன்ட்ரெஸ்ட் காட்டக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. ஓய்வு நேரத்துல இன்றைய தினம் உங்களது வீட்டில் வந்து நீங்க சுத்தம் செய்யலாம். இன்றைய தினம் திருமண வாழ்க்கை ரொம்ப காலமா வந்து பாதிக்கப்பட்ட நிலையிலே இருந்தது அப்படின்னா இல்வாழ்க்கை இப்பொழுது கூடுதல் சுவையுடன் மிகச்சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கு உங்களுக்கு தென்படுது. எனவே மிக மிக மகிழ்ச்சியான ஒரு இல்வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினம் புதுசு புதுசா எப்படி நீங்க சம்பாதிக்க முடியுங்கிறமான வழிமுறைகளை இன்றைய தினம் நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா பண வரவுகள், பொருளாதார நிலை உயரக்கூடிய ஒரு நாளா நீங்க மாத்திக்க முடியுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒயிட் கலர் யூஸ் பண்ணலாங்க.
நமது rasi palangal வீடியோக்கள் உங்களுக்கு தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி நீங்கள் பெறணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க.
வெள்ளை நிறம் இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக உங்களுக்கு அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க.
நீங்கள் நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக டபுள் பெனிஃபிட்டுங்க. ஒன்று என்னன்னா உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துகிட்டே இருக்கும்.
கணவன் மனைவியிடையே ஒற்றுமைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கு.
ஸோ நம்ம rasi palangal நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.
மேலும் பொதுத்தொண்டு புரிபவர்கள், சமூக பணியில் ஈடுபட்டவர்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க.
எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜாக அமையுங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் என்ன பார்த்தீங்கன்னா நம்பர் டூ, இரண்டாம் நம்பரை இன்னைக்கு தினம் நீங்கள் பயன்படுத்தலாம். நல்ல லக்கியஸ்ட் நம்பரா இரண்டாம் நம்பர்னு உங்களுக்கு அமையுங்க. இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப செல்வாக்கான ஒரு நாளாக அமையுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை என்ன நினைக்கிறாரு அப்படின்ற மாதிரி என்ன ஓட்டங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எதிர்பார்த்த சில உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கப்படுறதுனால நண்பர்கள் அல்லது உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைத்து உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு திடீர்னு உங்க வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வர்றது மூலமாக உங்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். அந்த கெஸ்ட் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் சந்தோஷமான ஒரு நாளா இன்னைக்கு கண்டிப்பா அமையுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு தடைகள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்க காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகும். மேலும் காணாமல் போயிடுச்சு அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்த ஒரு பொருள் இன்னைக்கு உங்களுக்கு திரும்ப கிடைத்து உங்களது ஆனந்தத்தை, உற்சாகத்தை இன்றைய தினம் இன்னும் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு யோகமும் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக்காக வரணுங்கிறது என்னோட டார்கெட். உங்களோட சப்போர்ட் இல்லாமல் அதுக்கு கண்டிப்பாக நான் பண்ண முடியாது. நீங்க நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நம்ம தினசரி rasi palangal உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரணும்னு நினைச்சீங்கன்னா இப்பவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க. உங்களுக்கு கருத்துக்கள் என்னவோ அதை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுது, என்னென்ன விஷயங்கள் காத்திருக்குங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.